கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சுவாமிமலை நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு அற்புதமான கோவில். முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளில் ஒரு வீடு, ஒரு படை வீடு இந்த திருத்தலம். கும்பகோணம் கோயில் நகரம் அப்படின்னு சொல்லப்படுறது நமக்கு தெரியும். கும்பகோணத்துலேயும் மற்றும் கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற பகுதியிலையும் இல்லை அந்த காலத்து தஞ்சாவூர் ஜில்லாலையும் ஒரு பெயர் நிறைய குழந்தைகளுக்கு ஒரே பெயர் சூட்டப்படும். அதாவது சுவாமிநாதன் அப்படிங்கிற பெயர். இந்த சுவாமிநாதன் அப்படின்னு பெயர் வருவதற்கு காரணம் இந்த சுவாமிமலையினுடைய நாதன் முருகப்பெருமான் தான். சுவாமிமலைக்கு வந்து தரிசனம் பண்ணி பிரார்த்தனை செய்தால் சுவாமிநாத சுவாமியான முருகப்பெருமானுடைய அருள் மட்டுமல்ல, பூமாதேவியினுடைய அருளும் கிடைக்கும். அட பூமாதேவியா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். புராணங்களில் திருவேரகம் அப்படின்னு சுவாமிமலை திருத்தலம் போற்றப்படுது. திருவேரகம் அப்படின்னும் சுவாமிமலைன்னும் அன்னைக்கு சொல்லப்பட்டு வந்திருக்கிறதுக்கு அருணகிரியார் அருணகிரிநாதரும் அவருடைய பாடல்களும் தான் சாட்சி. சுவாமிமலை கோவிலுக்கு வந்த அருணகிரிநாதர் இங்கே உள்ள கந்த கடவுளை தரிசித்து அவருடைய அழகுலையும் அருளையும் மனசை பறி கொடுத்தார். அப்போது முப்பத்தி எட்டு பாடல்களை முருகப்பெருமான் மேலே பாடினார். திருப்புகழில் சுவாமிமலை குறித்த பாடல்கள் இன்றைக்கும் தனித்துவத்தோடு இருக்கும். அதில் சில பாடல்களில் திருவேரகம் அப்படின்னே குறிப்பிட்டு பாடியிருக்கார். அதே போல் சுவாமிமலை அப்படின்னு பாடியிருக்கிறார். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழில் அமைஞ்சிருக்கிற சுவாமிநாத சுவாமியோட பாடல்களை மனம் ஒருமித்து பாடி பாராயணம் செய்து பிரார்த்தனை செய்து வந்தால் நிலைத்த புகழை அடையலாம்ங்கிறது ஐதீகம். அதே போல் குடும்பத்தில் இருக்கிற ஒற்றுமை என்பது மேலோங்கும் அப்படின்னு முருகப்பெருமானுடைய பக்தர்கள் சொல்கிறாங்க. இதே போல் நக்கீரர் அருளிய திருமுருகாற்றுப்படையும் சக்தி மிக்க பாடல்கள், முருகப்பெருமானுடைய சாநித்தியத்தை சொல்லுகிற பாடல்கள். திருமுருகாற்றுப்படையில் நூற்றி எழுபத்தி ஏழு முதல் பத்து வரையிலான பாடல் வரிகள் சுவாமிமலை அப்படிங்கிற அந்த அற்புதமான திருத்தலத்தை குறித்து பாடப்பட்டிருக்கு. கும்பகோணத்திலேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சுவாமிமலை, மலையே இல்லாத சோழ தேசத்தில் சின்னதான ஒரு மலையில் அமைக்கப்பட்டிருக்கிற கோவில் தான் சுவாமிமலை. முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுல நான்காம் படை வீடுன்னு சொல்கிறது தான் இந்த சுவாமிமலை. பிரம்மா வழிபட்டு அருள் பெற்ற திருத்தலம். அது மட்டுமா, பூமாதேவி தவமிருந்து வரம் பெற்ற திருத்தலம் இந்த சுவாமிமலை. சுக பிரம்ம ரிஷி, இந்திரன், வரகுண பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய மன்னன் அப்படின்னு பலர் இந்த சுவாமிநாத சுவாமியை வணங்கி வரம் பெற்றதாக ஸ்தல புராணங்களும் ஸ்தல வரலாறுகளும் சொல்லுது.
சுவாமிநாத சுவாமியை குலதெய்வமாக கொண்டு வழிபடுற பக்தர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கொண்டு சுவாமிநாத சுவாமியை, முருகப்பெருமானை, ஞான குருவை பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்கிற பக்தர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. சுவாமிமலை கோவிலினுடைய ஸ்தல விருட்சம் என்ன தெரியுமா? நெல்லி மரம். முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற தலத்தோட விருட்சமாக நெல்லி வந்தது குறித்து ஒரு ஆச்சரியமும் ஒரு அதிசயமும் ஸ்தல புராணம் சொல்லுது. சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக அவதரித்த ஆறுமுகப்பெருமான் பூமாதேவியினுடைய மடியில சரவணக்காட்டில் வந்து தவழ்றார். என்னுடைய மடியில தவழலையே அப்படின்னு பார்வதி தேவிக்கு ஒரு வருத்தம். அதில் இந்த வருத்தம் அவளுக்கு கோபமாக மாறுது. பூமாதேவியை அவர் சபிக்கிறார். இந்த சாபத்தோட விமாச்ச விமோச்சனத்தை தேடி பூமாதேவி அலையிறார். எத்தனையோ க்ஷேத்திரங்களுக்கு போய் விமோச்சனம் தேடி தேடி வந்த பூமாதேவி நிறைவாக சுவாமிமலை திருத்தலத்துக்கு வந்தா. இங்கே வந்து சுவாமிநாத சுவாமியை தரிசித்தவளுக்கு சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைச்சிது. குளிர்ந்து போயிட்டா பூமாதேவி. இங்கிருந்து கிளம்புறதுக்கு பூமாதேவிக்கு மனசே இல்லை அவளுக்கு. அதுக்கடுத்து தாத்ரி மரமாவே இங்கேயே இருக்கிறது அப்படின்னு முடிவு செஞ்சு தாத்ரி மரமாவே மாறியிருக்கா. இன்றைக்கும் அந்த தாத்ரி மரம் இருக்குது. அந்த தாத்ரி மரம் என்பது தான் நெல்லி மரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே? சுவாமிமலை திருத்தலத்துக்கு வர்றவங்களுக்கெல்லாம் சுவாமிநாத சுவாமியினுடைய அருள் மட்டும் இல்லாமல் பூமாதேவியினுடைய அருளும் கிடைக்கும்னு விளக்குது ஸ்தல புராணம். தாத்ரின்னா நெல்லி. சுவாமி மலைக்கு வந்து சுவாமிநாத சுவாமியை தரிசிப்போம். தாத்ரி என்று சொல்லப்படுகிற நெல்லி மரம் என்று சொல்லப்படுகிற பூமாதேவியின் அம்சமாக திகழ்கிற அந்த ஸ்தல விருட்சத்தை பிரார்த்தனை செய்வோம். நிலம், வீடு, மனை முதலான அத்தனை சிக்கல்களும் தீருவதும் நம் வாழ்க்கை நல்ல நிலைக்கு மாறுவதும் நிச்சயம் என்கிறார்கள் பக்தர்கள். சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியை தரிசிப்போம். சுவாமிநாத சுவாமிக்கு அரோகரா.